அதிகாலை, இன்னும் வெளிச்சம் முழுசா விழாத நேரம். ஓலை கூரையின் இடுக்குகளுக்குள் ஊடுருவி வந்த காற்று அந்த குடிசைய மெதுவா தொட்டு போகுது. மண்ணின் வாசனையும் பனித்துளிகளும் கலந்த அந்த குளிரில் அம்மாவின் மென்மையான குரல் எழுகிறது. எழுந்துக்கோங்கடா, இன்னைக்கு வயல் வேலை இருக்கு. அந்த குரலோடவே குழந்தைகள் ஒவ்வொருத்தரா கண் திறக்கறாங்க. யாருக்கும் அலாரமோ அவசரமோ இல்ல. வாழ்க்கையே அவர்களுக்கு நேரம் சொல்லிக் கொடுத்திருக்கு. வாசலுக்கு வெளியே சேவல் கத்துது. வானம் மெதுவா சிவப்பா மாறுது. குடிசை உள்ளே உரலில் அரிசி மாவு அரைக்கும் சத்தம் தக் தக்குன்னு ஒலிக்குது. அந்த சத்தத்தோடவே அந்த வீட்டின் நாள் ஆரம்பமாகுது. அம்மி மேலே வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி அரைக்கப்படும் போது கல்லில் மோதும் சத்தம் கூட ஒரு இசை மாதிரி கேக்குது. கையில் வளையல் சத்தம், நெற்றியில் வியர்வை, முகத்துல சோர்வில்லாத ஒரு தமிழ்நாட்டுப் பெண். அவளுக்கு பசி வாழ்க்கை, உழைப்புதான் வழக்கம். குழந்தைகளெல்லாம் காலையும் கையுமா கழுவிக்கிட்டு வயலுக்கு போறாங்க. பசுமையான வயலில் கால் பதிக்கும் போதே மண் அவர்களை வரவேற்குது. சிலர் களை பிடுங்குறாங்க, சிலர் தண்ணீர் திறந்து விடுறாங்க. சின்னவங்க ஓரமா நின்னு பறவைகளை விரட்டுறாங்க. சூரியன் மேலே ஏற ஏற உடம்பு வியர்வையில நனைஞ்சாலும் மனசு மட்டும் லேசாதான் இருக்கு. இந்த வயல்தான் அவர்களோட பள்ளிக்கூடம், விளையாட்டு மைதானம், வாழ்க்கை எல்லாமே. மதியம் நெருங்கும்போது கட்டை அடுப்பில் புகை மெதுவா வானத்துக்கு ஏறுது. பானையில் பழைய கஞ்சி சூடாகுது. பக்கத்துல கருவாட்டு குழம்பு கொதிக்குது. வெங்காயமும் பச்சை மிளகாயும் தட்டுல தயார். மண் தரையில் எல்லாரும் வட்டமா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. பெரிய தட்டு இல்ல, விதவிதமான உணவு இல்ல. ஆனா அந்த ஒரு கஞ்சிச்சோற்றுல, அந்த ஒரு குழம்புல நிறைய அன்பும் ஒற்றுமையும் கலந்திருக்குது. சாப்பிட்டு முடிச்சதும் சிரிப்போட மீண்டும் வேலை. மாலை நேரம் வரும்போது வானம் செம்மஞ்சலா மாறுது. குழந்தைகள் குளத்துல குதிச்சு குளிக்கிறாங்க. தண்ணீர் சிதறுது, சிரிப்பு காற்றுல பறக்குது. அந்த நிமிஷங்கள்ல அவர்களுக்கு நாளைய கவலை இல்ல, நேற்றைய சுமை இல்ல, சுத்தமான சந்தோஷம் மட்டும். இரவு வந்ததும் எண்ணெய் விளக்கு ஏற்றப்படுது. மங்கலான ஒளியில் குடிசை முழுக்க அமைதி. அம்மா மெதுவா ஒரு கதை சொல்றாங்க. உழைப்பை பற்றிய கதை, நம்பிக்கையை பற்றிய கதை. குழந்தைகள் அருகருகே படுத்து அந்த குரலை கேட்டு நிம்மதியா தூங்குறாங்க. வெளியே நட்சத்திரங்கள் மின்னுது. ஓலை குடிசை சின்னதா இருக்கலாம், வாழ்க்கை கடினமா இருக்கலாம். ஆனா அந்த வீட்டுக்குள்ள உழைப்பின் அழகும் எளிமையின் இனிமையும் ஒன்றாக வாழும் சந்தோஷமும் நிறைய இருக்கு. அதுவே அவர்களோட உலகம், அதுவே அவர்களோட செல்வம்.
இந்த அமைதியான கிராமத்து வீட்டில் காலை வெயில் மெதுவாக மண்ணின் வாசனையோடு கலந்து வருகிறது. அடுப்பில் எரியும் நெருப்பு இந்த வீட்டின் உஷ்ணத்தை சொல்லாமல் சொல்லுகிறது. அந்த நெருப்பின் அருகே அமர்ந்து சோயா சப்பாட்டி சுட்டுக் கொண்டிருக்கிறாள். கையில் காய்கறிகள், முகத்தில் அமைதி. இது வெறும் சமையல் இல்லை, அவளின் அன்பு. பின்னால் கட்டிலில் அவர்களுடைய கணவரும் குடும்பமும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய வீடு இல்லை, அதிக வசதிகளும் இல்லை. ஆனா இந்த வீட்டில் நிம்மதி நிறைய இருக்கு. ஒவ்வொரு சப்பாத்தியும் சுடும்போதும் அவள் குடும்பத்துக்காக ஒரு கனவையே சமைக்கிறாள். குழம்பின் வாசனை வீடு முழுக்க பரவும்போது அதில் கலந்திருக்கிறது உழைப்பு, பொறுமை, பாசம். நகர வாழ்க்கை போல வேகமில்லை இங்கே. ஆனா இந்த கிராமத்து வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் இருக்கு. அன்போடு சமைக்கிற ஒரு பெண் இருக்கிற வரை இந்த வீடு எப்போதும் செழிச்சுதான் இருக்கும்.